10ஆம் வகுப்பு கணக்கு பாடம் 2, எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த பாடத்தில் சிறப்பு தொடர்களில் Type II கணக்குகளை பார்க்க போகிறோம். Type 2ல் முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலை பார்க்க போகிறோம். முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காணும் சூத்திரம் 1 அடுக்கு 2 ப்ளஸ் 2 அடுக்கு 2 ப்ளஸ் 3 அடுக்கு 2 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் n அடுக்கு 2 equal to n into n plus 1 into 2n plus 1 by 6. இது முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காணும் சூத்திரம். N into n plus 1 2n plus 1 by 6. இப்போ முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கணக்கில் 1 2 3 இப்படி போயிட்டுருக்கு. 1ல் ஆரம்பித்து அப்படி போயிட்டு இருந்தா அதுக்கு பெயர் என்ன? இயல் எண்கள் அப்படின்னு அர்த்தம். 1 2 3 இப்படி 1லேருந்து ஆரம்பித்து போய்கிட்டே இருந்தால் இதுக்கு பெயர் என்ன? இயல் எண்கள். இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? வர்க்கங்களின் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இயல் எண்களை ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணுறாங்க, அடுக்கு 2 போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், 1 அடுக்கு 2, 2 அடுக்கு 2, 3 அடுக்கு 2, அப்புறம் கடைசியாக இந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்கும், இதுக்கும் ஸ்கொயர் போட்டிருப்பாங்க, அடுக்கு 2 இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு நம்பர்லேயும் அடுக்கு 2 இருந்ததுன்னா, அதாவது ஸ்கொயர் இருந்ததுன்னா அதுக்கு பெயர் என்ன? முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இந்த எல்லா நம்பரையும் கூட்டினா விடை என்ன வரும் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. இதான் இந்த கணக்கினுடைய அர்த்தம். அதனுடைய ஃபார்முலா என்ன? N into n plus 1 2n plus 1 by 6.
இந்த எண்ணுக்கும் n + 1க்கும் நடுவில் இந்த இடத்துல பெருக்கல் குறி இருக்கும். அதே போல் n + 1 இதுக்கும் 2n + 1 இதுக்கும் நடுவில் இந்த இடத்துல பெருக்கல் குறி இருக்கும். ஃபார்முலாவில் இருக்காது. சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்? N into n + 1 into 2n + 1 by 6 அப்படின்னு சொல்லணும். இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் கணக்கு போட முடியும். அடுத்தது இந்த ஃபார்முலாவை வச்சு பக்கம் 81ல் எடுத்துக்காட்டு 2.56 இந்த கணக்கை போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? கூடுதல் காண்க. 1 square plus 2 square plus 3 square plus etcetera plus 19 square. இந்த கணக்கில் ஒவ்வொரு நம்பருக்கும் என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அதாவது அடுக்கு 2 கொடுத்துருக்காங்க. 1 அடுக்கு 2, 2 அடுக்கு 2, 3 அடுக்கு 2, கடைசியில் 19 அடுக்கு 2. அப்போ இது எந்த எண்கள்? வர்க்க எண்கள். ஸ்கொயர் இருந்தாலே அது வர்க்க எண்கள். அப்போ என்ன ஃபார்முலா பயன்படுத்தணும்? முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காணும் சூத்திரம். இந்த ஸ்கொயர் வந்தாலே இந்த ஃபார்முலாவை தான் நீங்கள் பயன்படுத்தணும். N into n plus 1 2n plus 1 by 6. இப்போ இந்த கணக்குக்கு விடை கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதணும். Equal to n into n plus 1 2n plus 1 by 6. அடுத்து என்ன செய்யணும்? இந்த கடைசியாக வர நம்பர் என்ன? 19. இந்த 19க்கு பெயர் என்ன? எண்ணு. இதில் 19 நம்பர் இருக்கு. அப்போ இந்த கடைசியாக வர நம்பருக்கு பேர் என்ன? எண்ணு. அப்போ எண்ணுக்கு பதிலாக 19ன்னு போடணும். ஸ்கொயர்லாம் எழுதக்கூடாது, இந்த நம்பரை மட்டும் எழுதுனா போதும். அடுத்து இந்த எண்ணுக்கு பதிலாக 19 போடணும். இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக 19 போடணும். ப்ளஸ் 1 இன்ட்டு ப்ராக்கெட் போட்டு 2 இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக 19 போடணும். ப்ளஸ் 1.
பை இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, 6ன்னு இருக்கு. இந்த 6ஐ அப்படியே எழுதாதீங்க, அதை 2 பெருக்கல் 3ன்னு பிரித்து எழுதுங்க. அப்போ தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 6ஐ 2 பெருக்கல் 3ன்னு பிரித்து எழுதுங்க. 2 பெருக்கல் 3, 2ஐயும் 3ஐயும் பெருக்குனா 6 வரும். அதனால் 2 பெருக்கல் 3ன்னு பிரிச்சுக்கிறோம். அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு 19 பெருக்கல் 19 1 20 இன்ட்டு இந்த இடத்துல பாருங்க, ஃபஸ்ட்டு 2ஐயும் 19ஐயும் பெருக்கணும். அதன் பிறகு 1 கூட்டணும். 2 19 எவ்வளவு? 38. அடுத்தது ப்ளஸ் 1 பை 2 இன்ட்டு 3. அடுத்து என்ன செய்யணும்? 19 பெருக்கல் 20 பெருக்கல் 38 1 39 பை 2 இன்ட்டு 3. அடுத்து இதை சுருக்கணும். இந்த 2ஆல் இந்த 20 அடிக்கலாம். 10 2 20. அடுத்து இந்த 3ஆல் இந்த 39 அடிக்கலாம். 13 3 39. அடுத்து இதை சுருக்கணும். 19 பெருக்கல் 10 பெருக்கல் 13. அடுத்தது 19ஐயும் 10ஐயும் பெருக்கினா 190. அடுத்தது 13ஆல் பெருக்கணும். 190 13ஆல் பெருக்கினா என்ன வரும்? 3 0 0 3 9 27க்கு 7, மீதி 2, 1 3 3, 3 2 5, 1 0 0, 1 9 9, 1 1 1, 0 7 9 5 14க்கு 4, மீதி 1, அப்புறம் 2. அப்போ விடை என்ன வருது? 2470. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். இந்த கணக்குக்கு ஃபார்முலா என்ன? N into n plus 1 2n plus 1 by 6.
இப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? கடைசியாக வர நம்பரு 19. இதுதான் எண்ணுக்கு பதிலாக போடணும். அப்போ எண்ணுக்கு பதிலாக 19 போடணும். 19. அடுத்து என்ன செய்யணும்? இந்த 19க்கு அடுத்த நம்பர் என்ன? 20. 19க்கு அடுத்த நம்பரு 20. அடுத்து என்ன செய்யணும்? இந்த 19ஐயும் 20ஐயும் கூட்டுங்க. 19ஐயும் 20ஐயும் கூட்டினா எவ்வளோ வரும்? 39. அதை பக்கத்தில் போடுங்க. பை 6 அப்படியே எழுதக்கூடாது, 2 பெருக்கல் 3ன்னு எழுதணும். இதான் சுருக்கு முறை. 19ன்னு எழுதணும், 19க்கு அடுத்த நம்பர் 20 எழுதணும். இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி பக்கத்தில் போடணும். 6 2 பெருக்கல் 3ன்னு எழுதணும். இப்போ இதை சுருக்கணும். இந்த ரெண்டால் 20 அடித்தா 12 20ன்னு அடிக்கலாம். இந்த 3ஆல் 39 அடித்தா 13 3 39. அடுத்தது 19 பெருக்கல் 10 பெருக்கல் 13. 19ஐயும் 10ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 190 இன்ட்டு 13. 190ஐயும் 13ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 2470. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.